முதலைச் செவ்வாய்ச்சியர் வேட்கை வெல்நீரில் கடிப்ப மூழ்கி விதலை செய்வேனை விடுதி கண்டாய் விடக்கு ஊழ்மிடைந்த சிதலைச் செய் காயம் பொறேன் சிவனே முறையோ முறையோ திதலைச் செய் பூண்முலை மங்கை பங்காயன் சிவகதியே.
காமமாகிய வெந்நீர் கடலில் மூழ்கி சிவந்த வாயினை உடைய பெண்களாகிய முதலைகள் கடிக்க அதனால் நடுக்கமுறும் சிறியேனை விட்டு விடாதேன். புலால் நாற்றமிக்க தசை செறிந்த நோய்களை விளைவிக்கும் உடம்பை இனி தாங்க மாட்டேன். சிவனே, என்னை இப்படி தவிக்க விடுவது முறையாகுமா முறையாகுமா? தேமல் படர்ந்த அணிகள் அணிந்த நகில்களை உடைய உமையவள் ஒரு பாகத்தனே, எனக்கு வீடு பேறாக உள்ளவனே, என்னை காப்பாயாக.